Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Nellai மாவட்டம் திருக்குறுங்குடி நம்பியாற்றில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கிலிருந்து ஒருவர் உயிர் தப்பிய காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி நம்பியாற்றில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் ஆற்றினை கடக்க முடியாமல் சிக்கி தவித்தனர். தகவல் அறிந்து சென்ற தீயணைப்புத்துறையினர் கயிறு கட்டி சுற்றுலா பயணிகளை பத்திரமாக மீட்டனர். இச்சம்பவத்தை தொடர்ந்து திருக்குறுங்குடி நம்பிக்கோவில், களக்காடு தலையணை போன்ற சுற்றுலா தலங்களுக்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு வனத்துறையினர் தற்காலிகமாக தடை விதித்துள்ளனர். இதனிடையே திருக்குறுங்குடி நம்பியாற்றில் நின்றிருந்த ஒருவர் ஆற்றின் அருகே பாறையில் வைத்திருந்த காலணியை எடுத்துவிட்டு மேலே வருவதற்குள் வெள்ள நீர் சீறி பாய்ந்த வீடியோ வைரலாகி வருகிறது.
அடிச்சு தூக்கிட்டு போற போது உங்களை உள்ள போவீங்க. ஏய், வண்டி வந்துட்டா போக முடியாதுல அந்த சைடு.
தென்காசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. தென்காசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான குற்றாலம், செங்கோட்டை, கடையநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதனிடையே தென்காசி நகராட்சி அலுவலகம் அருகே வடிகால் அமைக்கப்படாததால் சாலையில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகினர். கிருஷ்ணகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான காவேரிப்பட்டினம், பர்கூர், சூளகிரி உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் கிருஷ்ணகிரி நகரில் கால்வாய்கள் தூர்வாரப்படாததால் மழைநீருடன் கழிவுநீர் கலந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். Salem மாவட்டம் ஏற்காடு மலைப்பகுதியிலும் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழையால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது.
Madurai மாவட்டம் மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான கருங்காலக்குடி, தெற்கு தெரு, சூரகுண்டு, கீழையூர், தனியாமங்கலம், நாவினிப்பட்டி, தும்பைப்பட்டி, கிடாரிப்பட்டி, அழகர்கோவில், திருவாதவூர், வெள்ளலூர், அம்பலக்காரன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கனமழை பெய்தது. பள்ளி முடிந்து வீடு திரும்பிய மாணவ மாணவிகள் மழையின் காரணமாக சற்றே அவதிக்குள்ளாகினர். திருச்சி மாவட்டம் துறையூர் மற்றும் சுற்றுப்பகுதிகளான கண்ணனூர், பகலவாடி, காளிப்பட்டி, உப்பிலியபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பிற்பகல் நேரத்தில் மழை பெய்தது. நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகினர். தேனி மாவட்டம் வருசநாடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. முருகோடை, தும்மகுண்டு, வாலிப்பாறை உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.